தேங்காய் வர மாட்டேங்குது காலையிலே. கொஞ்சம் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கோசம்பல், வெங்காயம், தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடுக்கு எல்லாமே வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் போடலான்னு பார்த்தா ஃபுல்லும் ஃப்ரீஸ் ஆகிட்டு பாருங்க. நம்ம ஊர்லேருந்து கொடுத்து அனுப்புனது. கொஞ்ச நேரம் அடுப்பு பற்ற வைக்கலாம். தாளிக்கும் போது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதனால இந்த பக்கம் வைக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மல்லி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் பாருங்க.
ம்.
பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம். ம்.
தக்காளி பாருங்க, மேலே வந்து கருப்பாக இந்த இது இருக்குல்ல, இது வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா கிண்டி விட போகிறோம்.
ஆ.
மஞ்சள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு.
ம்.
காய் வந்து பக்கம் காய் வந்து பாருங்க, இந்த தக்காளி வந்து கொஞ்சம் குழையணும் இந்த மாதிரி. அப்படின்னு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வந்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் இல்லைன்னா 3 விசில் வச்சா போதும். காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சமையல் நடந்துட்டுருக்கு. அது குக்கர் விசில் வரத்துக்குள்ளே இந்த பக்கம் துவைச்ச துணியெல்லாம் மடித்து வச்சிடுறோம். ஏன்னா நேற்றெல்லாம் கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சா, துணி காயலை. அதனால நம்ம தான் எந்திரிக்கணும்னா இது எதுக்கு எந்திரிக்குது? வாடி மிசிலி வாங்க.
இங்கே காட்டேன். கூட கூட கம்பெனி கொடுக்குதா? ஆ சிலி பாருங்க, இப்படி தான் காலையில் எழுந்துட்டு சரியான நாட்டிவ. ம் ஏன் துணி மடிச்சு கொடுக்குறியா அம்மாக்கு? சமைக்கிறியாடி தங்கம்? ம் இங்கே ரொம்ப குளிருதுங்க பெங்களூர்ல. அதுவும் நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு லேக் இருக்குது. இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணி இருக்குது. அதனால இன்னும் ரொம்ப குளிருங்க. இங்கே காலையில் ரொம்ப குளிருப்பா. சாயந்தரமும் இப்போ 2 நாளாக வெயில் கூட இல்லை. இல்லை தானடா? 2 நாளாக வெயில் கூட இங்கே இல்லைப்பா. வீட்டாண்ட ரொம்ப ஸ்வெட்டர் போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் அவுத்து வச்சேன் ஸ்வெட்டர்.
இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி தான். பசங்களுக்கு டிஃபனுக்கும் சாப்பிட்றதுக்கும் அதை தான் கொடுத்து அனுப்பினேன். மத்தியானம் லஞ்சுக்கும் அதை தாங்க கொடுத்து அனுப்பினேன். கத்திரிக்காய் கோசம்பரி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டுக்காரர் நைட்டுக்கும் எனக்கு இதுதான் வேணும், எடுத்து வைமான்னு சொல்லிட்டாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் கோசம்பரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்ருந்தா எஸ்ன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு இன்றைக்கி வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க பசங்க. அதனால் நான் தான் எடுத்து போய் கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருந்தது ஸ்கூலுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you so much. இன்னும் சப்போர்ட் கொடுங்க. பாய்.